வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வங்கி கணக்கில் ரூபாய் 2000 ரூபாய் டெபாசிட் செய்யப்படும் மகிழ்ச்சி தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது மக்களே. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். வரும் 18ஆம் தேதி பணம் டெபாசிட் மக்களே. நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு நல்ல செய்தி வந்துள்ளது. மேலும் பிரதம மந்திரியின் கிசான் சம்மன் நிதியின் யோஜனாவின் 17வது தவணைக்கான காத்திருப்பு முடிவுக்கு வர உள்ளது மக்களே. இந்த ஒரு மத்தியில் NDA ஆட்சி அமைத்த பிறகு பிரதமர் நரேந்திர மோடி பொறுப்பேற்றவுடன் அவர் செய்த முதல் வேலையே விவசாயிகளுக்கான பிரதமர் கிசான் சம்மன் நிதிக்கான அடுத்த தவணைக்கான ஒப்புதலுக்கான கோப்பில் கையெழுத்து போட்டதுதான் மக்களே. அதனுடைய தேதி வெளியிடப்படவில்லை என்றாலும் கூட ஜூன் 18ஆம் தேதி தொகை நன்கொடையாளர்களின் கணக்கில் டெபாசிட் செய்யப்படும் என்ற ஒரு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது ஜூன் 18ஆம் தேதி வாரணாசிக்கு செல்லும் பிரதமர் மோடியின் அங்கிருந்து விவசாயிகளுக்கு பிரதமர் கிசான் சம்மன் நிதியின் அடுத்த தவணையை பரிசாக வழங்க உள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. 17வது தவணையின் சிறப்புகள். பிரதமர் மோடி தனது நாடாளுமன்ற தொகுதியான வாரணாசியில் ஜூன் 18ஆம் தேதி கிசான் சம்மன் நிதியின் 17வது தவணையை வெளியிடுகிறார் மக்களே. நாட்டில் 9.3 கோடியே விவசாயிகளின் இந்த ஒரு நிதியுதவியை மத்திய அரசிடமிருந்து நேரடியாகவே அவர்களின் கணக்கில் நேரடியாக பயன் பரிமாற்றம், அதாவது DBT மூலம் பெறுவார்கள். தகுதியுள்ள ஒவ்வொரு விவசாயிகளின் கணக்கிலும் ரூபாய் 2000 ரூபாய் செலுத்தப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இம்முறை 17வது தவணையாக மொத்தம் ரூபாய் அதாவது 20,000 கோடியே விவசாயிகளின் கணக்கில் மத்திய அரசு அனுப்பும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. பட்டியலில் உங்களுடைய பெயர் எவ்வாறு சரிபார்க்கலாம்? பட்டியலில் உங்களுடைய பெயரை பார்க்க விவசாயிகளின் முதலில் PM Kisan அதனுடைய அதிகாரப்பூர்வ இணையதளமான www.pmkisangovernment.in அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வ பக்கத்திற்கு செல்ல வேண்டும். இப்போது முகப்பு பக்கத்தில் உங்களுடைய பயனாளிகள் பட்டியல் தகவலை கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. பின்னர் மாநிலம், மாவட்டம், துணை மாவட்டம், தொகுதி மற்றும் கிராமம் போன்ற விவரங்களை தேர்ந்தெடுக்கவும். இதன் பிறகு நீங்கள் அறிக்கை தகவலை கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. பின்னர் பயனாளிகளின் பட்டியல் உங்களுடைய செக் செய்த மொபைலிலோ அல்லது கணினி மூலயமாகவோ அதன் மூலயமாக திரையில் தோன்றும். அதில் உங்களுடைய பெயரை சரிபார்க்கலாம் மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.